இந்த கருப்பு பூனை டேபிள்ல இருந்து குதிக்கும். ஆனா நடுவுலயே ஸ்டாச்சு மாதிரி நின்றும். இந்த ஆள் அந்த பூனையை சுத்தி முத்தி பாக்குறான். அதை கையால புடிச்சு இழுக்கும் போது அங்கிட்டு இங்கிட்டு போக ஆரம்பிக்கும். பலூன் மாதிரி காத்துலயே அங்க இங்கன்னு மிதக்குது. அப்போதான் அந்த ஆள் ஒரு விஷயத்த நோட் பண்றான். அந்த பூனை ஸ்டாப் ஆகி நின்ன மாதிரி அந்த டைம் அப்படியே ஸ்டாப் ஆகி நின்று இருக்கும். அப்போ திடீர்னு இந்த ஆளோட உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா தரைக்குள்ள போக ஆரம்பிக்கும். அங்க சுத்தி இருக்க பொருட்களை பிடிச்சி எப்படியாவது தப்பிக்கலான்னு பாக்குறாரு. ஆனா அவர் எதை பிடிச்சிட்டு நிக்க ட்ரை பண்ணாலும் அவர் உள்ள முழுங்கிட்டே தான் இருக்காரு. ஃபுல்லா முழுங்கினதுக்கு அப்புறம் ஏதோ ஒரு வினோதமான இடம் தெரியும். அதுவே தானா இவர் இழுக்க ஆரம்பிச்சிரும். அந்த இடத்துல போய் பார்த்தா எல்லாரும் பாக்கறதுக்கு வினோதமா இருக்காங்க. அதாவது காட்டுவாசி மக்கள் இருக்காங்களே அந்த மாதிரி எல்லாரும் இருப்பாங்க. இவரை பார்த்த உடனே அவனுங்களுக்குலாம் எப்படி ரியாக்ட் பண்றதுன்னே தெரியாது. அமைதியா நின்று இருப்பானுங்க. இவன் வாட்டு கிட்ட வந்து கன்னத்துல கிள்ளிட்டு ஓடிடுவான். உடனே எல்லாரும் விரட்ட ஆரம்பிச்சிருவானுங்க. அந்த மொத்த ஊரே சேர்ந்து இவனை மொத்தமா விரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இவன் ஏதோ ஒரு இடத்துக்குள்ள பூந்துருவான். ஆனா அவனுங்களாம் உள்ள வர மாட்டானுங்க. அந்த இடத்துல இருந்து கீழே எங்கேயோ விழுகிறான். பார்த்தா இவனோட வீட்டுக்கே வந்து விழுந்துடுறான். இவனோட வீட்டுல இருக்கவங்க எல்லாம் வந்து பாக்குறாங்க. கிச்சன்லாம் அலங்கோலமா இருக்கும். அது மட்டும் இல்லாம பக்கத்து வீட்டுக்காரங்களும் வந்துடுறாங்க. இவருக்கு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா யாருமே நம்ப மாட்டாங்க. சோபால உட்காந்துருக்கும் போது திடீர்னு பார்த்தா வீடு ஃபுல்லா தண்ணியா இருக்கும். கிச்சனோட டேப் திறந்திருக்கனால வீடு ஃபுல்லா தண்ணி வந்துருச்சு. எல்லாரும் தண்ணிக்கு நடுவில் நடந்துட்டு இருக்கும் போது இந்த ஆள் திடீர்னு அந்த காட்டுவாசி உலகத்துக்கு போயிடுறான்.